புதிய குயிலம் கிராமத்தை செங்கம் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் வாகனங்களை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் போளூர் புதிய குயிலம் சந்திப்பு சாலை அருகே செங்கம் தேர்வுநிலை பேரூராட்சியை தரம் உயர்த்தி 8 கிலோமீட்டர் வரை உள்ள கிராமங்களை நகராட்சியில் இணைக்க தமிழக அரசு அரசாணை வெளியிடப்பட்டது. இதனை அடுத்து புதிய குயிலம் கிராமத்தை நகராட்சியில் இணைக்கக்கூடாது என கூறி கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வாகனங்களை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. செங்கம் காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட நிர்வாக அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி சமரசம் செய்ததை அடுத்து அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
திமுக ஆட்சியை கண்டிக்கிறோம்.
திமுக ஆட்சியை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திமுக ஆட்சியை கண்டிக்கிறோம்.
திமுக ஆட்சியை கண்டிக்கிறோம்.
குயிலம் ஊராட்சி குயிலத்திலே இருக்கட்டும்.
குயிலம் ஊராட்சி குயிலத்திலே இருக்கட்டும்.
எங்களுக்கு சங்கம் வேணாம்.
சங்கம் வேணாம்.
வரி கட்ட முடியாது.
வரி கட்ட முடியாது.
பழைய வரி கட்ட முடியாது.
வரி கட்ட முடியாது.
சொத்து வரி கட்ட முடியாது.
வரி கட்ட முடியாது.
நாங்க பூரா ஏழை குடும்பம்.
நாங்க பூரா ஏழை குடும்பம்.
வேலை நம்பி தான் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
மூணு நாள் வேலையை நம்பி தான்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நகராட்சியை கண்டிக்கிறோம்.